இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காரைக்குடியில் உள்ள ஸ்மார்ட் பஜாருக்கு தான் வந்திருக்கோம். நான் இங்கே வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பக்கெட்ஸு, மேட்ஸு, அதுக்கப்புறம் தோசை தவா, பால் பாத்திரம் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. தம்பிக்கு வந்து பேம்பர்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய அங்கே ட்ரெஸ் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ ஜீன்ஸ், குர்த்திஸ், அதுக்கப்புறம் ஷூஸ் கலெக்ஷன்ஸ் கூட இருந்தது. இங்கே வந்துட்டு இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்களுக்கு ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. காரைக்குடியில் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு ஸ்மார்ட் பஜாரில், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டே இருக்கும் போது சரி எண்ணெயும் கையோட இங்கேயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிஸ்டர் கோல்டு எண்ணெய் வந்து நான் சூஸ் பண்ணியிருந்தேன். மளிகை பொருட்கள் மட்டும் இல்லாமல் காய்கறி, ஸ்நாக்ஸ்ன்னு எல்லாமே வந்துட்டு ஒரே இடத்துல வந்து இருந்தது. அது ஃபைனலி எனக்கு பிடிச்ச செக்ஷனுக்கு வந்து வந்தாச்சு. இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிட்டு நம்ம செல்லத்தை தூக்காமல் எப்படி? அதனால எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான என்னோட சாக்லேட்டை ஒன்று எடுத்துகிட்டு என்னதான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து எடுத்தாலும் நாங்கள் போட்ட பட்ஜெட்டை விட அடிஷ்னலாகவே போயிருச்சு அப்படின்றது தான் உண்மை. பில் அமௌண்ட் இவ்வளோ தான் வந்துச்சு. Thanks for வாட்சிங்.